வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் டயானாவிடம் CID 5 மணி நேரம் தீவிர விசாரணை. யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்த தயார், ஜனாதிபதி ரணில் அதிரடி அறிவிப்பு. ராஜாங்க அமைச்சர் ஷஹானுக்கு கொலை மிரட்டல். பாராளுமன்றத்தை ஜனாதிபதி கலைக்கப் போவதில்லை, ஆஷு மாரசிங்க உறுதி. கடல் பிராந்தியங்களின் காற்றின் வேகம் அதிகரிப்பு. கடும் மழை, வெள்ளத்தில் மூழ்கிய ரயில் நிலையம். 8 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பங்கேற்கவுள்ள சர்வதேச மன்னிப்பு சபையின் பிரதிநிதி. சாதாரண தர பரீட்சையின் புவியியல் வினாத்தாள் தொடர்பில் சர்ச்சை. இந்திய கடற்பரப்பில் கைதான 14 இலங்கை கடற்தொழிலாளர்கள்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
முன்னாள் சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சர் டயானாவிடம் குற்றப்புலனாய்வுத்துறை 5 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அவர் பயன்படுத்திய கடவுச்சீட்டு, அடையாள அட்டை உள்ளிட்ட அனைத்து தனிப்பட்ட கோப்புகள் குறித்தும் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று சட்டமா அதிபரை சந்தித்து கலந்துரையாடி அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ள எவருடனும் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார்.
நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் குழுவுடனான சந்திப்பின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் தற்போதைய அரசாங்கம் 3 பணிகளை நிறைவேற்றியுள்ளது. நீதியை நடைமுறைப்படுத்துவதன் ஊடாக சட்டத்தின் ஆட்சியை நாம் பலப்படுத்தியுள்ளோம். ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கான சட்டங்களையும் நாங்கள் நடைமுறைப்படுத்தியுள்ளோம். ஊழலுக்கு எதிரான சட்டங்களையும் அமுல்படுத்தியுள்ளோம். இந்த கடினமான பணிகளை வெற்றிகரமாக செயல்படுத்த அனைவரின் ஆதரவையும் நான் எதிர்பார்க்கின்றேன். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவீர்களா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஜனாதிபதி சமூகத்தில் நிலவும் கேள்வியை அப்படியே இருக்க விடுவதாக தெரிவித்தார்.
நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவுக்கு மர்ம நபர் ஒருவர் தொலைபேசி ஊடாக கொலை மிரட்டல் விடுத்ததாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் கோட்டை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்கவின் அலுவலகத்திற்கு நேற்று முன்தினம் பிற்பகல் இவ்வாறு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்கவை எதிர்வரும் தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதுடன் அதனையும் மீறி தேர்தலில் போட்டியிட்டால் கொலை செய்து விடுவேன் என மர்ம நபர் மிரட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ராஜாங்க அமைச்சர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட பொருளாதார அபிவிருத்தி வேலை திட்டங்களை மேற்கொண்டு வரும் நிலையில் பாராளுமன்றத்தை கலைத்து தேர்தலுக்கு செல்வதற்கு ஜனாதிபதி ஒருபோதும் நடவடிக்கை எடுக்க மாட்டார் என ஐக்கிய தேசிய கட்சி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசி மாரசிங்க தெரிவித்துள்ளார்.
சிறிகொத்தவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொது தேர்தலை நடத்துமாறு எதிர்க்கட்சியில் சிலர் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் பொது தேர்தலை நடத்துவதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. அரசியலமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதனால் ஜனாதிபதி தேர்தலே ஆரம்பமாக நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள், சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் உதவிகளை பெற்றுக்கொள்ளல் போன்ற வேலை திட்டங்களை இந்த வருடத்திற்குள் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் பாராளுமன்றத்தை கலைத்து இந்த நடவடிக்கைகள் எதனையும் முன்னெடுக்க முடியாது. அதனால் எதிர்க்கட்சியோ அல்லது வேறு யாரும் தெரிவிப்பதற்காக ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைக்கப் போவதில்லை என தெரிவித்தார். அத்துடன் அரசாங்கம் நிவாரணமாக வழங்கிய அரிசியை உட்கொண்ட கோழிகள் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் செய்தியில் எந்த உண்மையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் இந்த வேலை திட்டத்தை குழப்புவதற்காக யாராவது குறித்த அரிசியுடன் வேறு உணவுப் பொருட்களை கோழிக்கு கொடுத்து அவற்றை இறக்க செய்துள்ளதா என்ற சந்தேகம் இருக்கிறது. அதனால் இது தொடர்பாக விசாரணை நடத்தி அதன் உண்மைத்தன்மையை கண்டறிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
இலங்கையிலும் இலங்கையை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களிலும் தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்கு முன்னரான நிலைமை காரணமாக காற்றும் மழையுடனுமான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சப்ரகமுவ, மேல், வடமேல், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் நண்பகல் 12 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, மேல், கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலை முதல் நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். குறிப்பாக கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிரதேசங்களில் மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
கண்டி நகரில் நேற்று பெய்த கடும் மழையினால் கண்டி ரயில் நிலையம் உள்ளிட்ட நகரின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளது.
ரயில் நிலையத்தை அண்மித்துள்ள முறையற்ற வடிகால் கட்டமைப்பு மற்றும் வடிகால்கள் மூடப்பட்டமையே ரயில் நிலையம் நீரில் மூழ்க காரணம் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கண்டி நகரில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி ஒரே நேரத்தில் பெய்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து போகம்பரவிற்கு பின்புறமாக உள்ள மலைப்பகுதியில் இருந்து பெருமளவான வெள்ள நீர் ரயில் நிலையத்தை நோக்கி பெருக்கெடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த எல்ல வெள்ளவாய வீதி போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் பூரண கண்காணிப்பின் கீழ் கடுமையான அவதானத்துடன் குறித்த வீதியில் போக்குவரத்து நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இன்றும் மழை பெய்தால் இந்த வீதி மீண்டும் ஆபத்தானதாக மாறக்கூடும் என அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அப்படியானால் எந்த நேரத்திலும் சம்பந்தப்பட்ட வீதியை மீண்டும் மூட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் உள்ள 8 மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, நுவரெலியா, இரத்தினபுரி, கண்டி, மாத்தளை, கேகாலை, களுத்துறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வளவகங்கை மற்றும் களுகங்கை ஆகிய ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் குறித்த நீர்த்தேக்கங்களின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
முதன்முறையாக இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலாமரட் முல்லைத்தீவில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார்.
இந்த நிலையில் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை நாட்டில் அவர் தங்கியிருப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 18ஆம் தேதி இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிர் நீத்த உறவுகளை நினைவுகூரும் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலும் அவர் பங்கேற்க உள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடத்திலான ஏற்பாடுகள் யாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அதேவேளை சர்வதேச ஊடகவியலாளர்களும் அங்கு வருகை தந்து கண்காணிப்புகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த நிலையில் இலங்கை புலனாய்வாளர்களின் கண்காணிப்பும் தீவிரமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
தேர்தல் ஆணையம் தேர்தல் திகதிகளை அறிவித்தவுடன் வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணி தொடங்கும் என அரசாங்க அச்சு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வாக்குச்சீட்டுகளை விரைவாக அச்சிடுவதற்கு தேவையான பணியாளர்கள் மற்றும் அச்சடிக்கும் வசதிகள் அச்சகத்தில் இருப்பதாக அதன் தலைவர் ஹங்கானி லியனகே தெரிவித்தார். அத்துடன் வாக்குச்சீட்டு அச்சிடுவதற்கு தேவையான பாதுகாப்பை தேர்தல் ஆணையத்திடமிருந்து வழங்குவதன் மூலம் இது தொடர்பான பணிகளை 28 நாட்களுக்குள் முடிக்க முடியும் என தெரிவித்துள்ளார். மேலும் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு பணம் தேவைப்படுவதாக ஹங்கானி லியனகே குறிப்பிட்டுள்ளார்.
இந்த ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர பொது பரீட்சையில் மாணவர்கள் குழுவிற்கு புவியியல் வினாத்தாளில் ஒரு பகுதியை வழங்காத சம்பவம் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
மினுவாங்கொடை அல் அமீன் முஸ்லிம் கல்லூரியில் நிறுவப்பட்டுள்ள குறித்த பரீட்சை நிலையத்தில் பணிபுரிந்த அதிகாரிகளிடம் பரீட்சை திணைக்களம் விசாரணை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வினாத்தாளில் தோற்றிய பரீட்சார்த்திகள் எவருக்கும் அநீதி இழைக்கப்படவில்லை என பரீட்சை திணைக்களத்தின் பேச்சாளர் விசாரணையில் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் இது தொடர்பான சம்பவங்களுக்கு முகம் கொடுத்த மாணவர்கள் குறித்து தனித்தனியாக ஆய்வுகள் நடத்தப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்திற்கு வரியை அறவிடுமாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித் பண்டார தென்னகோன் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அதன்படி உள்நாட்டு பெரிய வெங்காய செய்கையாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால் 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் விலை குறைந்தது 250 ரூபாவாக இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். பெரிய வெங்காயத்தின் விலை உள்நாட்டு சந்தையில் சடுதியாக குறைவடைந்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த நிலைமை தொடரும் பட்சத்தில் உள்நாட்டு பெரிய வெங்காய செய்கையாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்திய கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட்டிருந்த 14 இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அத்துடன் குறித்த மீனவர்களின் படகுகளையும் இந்திய கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். குறித்த இலங்கை மீனவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை யாழ்ப்பாணம் மாதகல் புளியந்தரை கடற்கரை பகுதியில் படகுடன் 3 இந்திய மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். படகில் ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டமையில் அவர்கள் புளியந்தரை கடற்கரையை அடைந்தனரா என்பது தொடர்பில் அவர்களிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இளவாலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விசாரணைக்கு பின்னர் அவர்கள் மூவரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது.
காலியில் மகனின் சாதாரண தர பரீட்சை முடியும் வரை தாயின் மரணத்தை மறைத்து தந்தையொருவர் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கடந்த 12ஆம் தேதி இந்த தாய் குடும்ப உறுப்பினர்களுடன் மதிய உணவுக்கு பின் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுள்ளார். இதன்போது திடீரென ஏற்பட்ட இருமல் காரணமாக அவர் மயங்கி விழுந்த நிலையில் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. காலி கராப்பட்டிய வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சையின் பலனின்றி குறித்த தாய் உயிரிழந்துள்ளார். தாய் இறந்தபோது அவரது மகனுக்கு காப்போது சாதாரண தர பரீட்சை முடிய இன்னும் 4 நாட்களே இருந்துள்ளன. தாயின் இறப்பை தாங்க முடியாமல் மகன் பரீட்சை எழுத மாட்டார் என்ற அச்சத்தில் தந்தை மற்றும் உறவினர்கள் மகனிடம் அதனை மறைத்துள்ளனர். மகனின் பரீட்சை நிறைவடைந்துள்ளதுடன் அதுவரை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருந்த சடலம் நேற்று காலியில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது.
காம்போது சாதாரண தர பரீட்சை நிலையமாக காணப்பட்டு ஆனமடுவ கன்னங்கர முன்மாதிரி கல்லூரியில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் குழுவொன்று பாடசாலை வளாகத்தை கடுமையான முறையில் சேதப்படுத்தியுள்ளதாக ஆனமடுவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பூந்தொட்டிகள் உடைந்துள்ளதாகவும் பாடசாலை வளவுக்குள் இருந்து வாழை மரங்களை வேரோடு பிடுங்கி வீசியதாகவும் பாடசாலை கூரைகளை சேதப்படுத்தியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவர் குழு ஒன்று மிகவும் கீழ்த்தரமான முறையில் பாடசாலை வளாகத்தை சேதப்படுத்தியுள்ளதாக பரீட்சைக்கு தோற்றிய ஏனைய மாணவர்கள் கல்லூரி அதிபரிடம் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு பாடசாலை வளாகத்தில் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்ட சேதங்களை ஏற்படுத்திய மாணவர் குழுவை அடையாளம் கண்டுகொண்ட பாடசாலை அதிபர் இது பற்றி ஆனமடுவ போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இவ்வாறு அடையாளம் காணப்பட்ட மாணவர்களும் அம்மாணவர்களின் பெற்றோர்களும் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டதுடன் அம்மாணவர்களால் பாடசாலைக்கு ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டன. மேலும் பாடசாலை வளவு எவ்வாறு காணப்பட்டதோ அதுபோன்று அமைத்துக் கொடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டதுடன் கடும் எச்சரிக்கையுடன் அம்மாணவர்கள் பெற்றோர்களுடன் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.